அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு புத ஆதித்ய யோகம் புத சுக்கர யோகம் குரு சுக்கர யோகம் கிரக இணைவு யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இவை நடந்தே தீரும் இந்த யோகங்களினால் மே முப்பத்தி ஒன்று முடிவதற்குள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது இருபதாம் தேதியிலிருந்து லாபஸ்தானமாகிய பதினொன்றில் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்கரன் இருபத்தி நான்காம் தேதியில் புதன் லாபஸ்தானத்திற்குள்

கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்பு உறுதிப்படுத்துகிறது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அது மட்டுமல்லாது முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல கிரகநிலைகள் இணைந்து ரிசபராசியை வலுப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக குரு சுக்ரயோகம் மிகவும் வலுவாக இருபதாம் தேதியிலிருந்தே குரு சுக்ரயோகம் வலுவாக கிடைக்கிறது புது ஆதித்ய யோகம் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து வலுவாக இணைவதால் புத ஆதித்ய யோகமும் புத யோகமும் முக்கூட்டு கிரகங்களும் இணையக்கூடிய யோகமும் பல்வேறு வகையில் பல வகையான யோகங்கள் நிறைந்த இந்த தருணத்தில் முப்பத்தி ஒன்று மே மாதம் முடிவதற்குள் பல்வேறு வகையில யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக கிரகநிலைகள்ல மாற்றம் ஏற்படாத கிரகங்களாக மிக வலிமை வாய்ந்த கிரகங்களாக உள்ள குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பானது பார்க்கப்படுகிறது அதிலும் மிக வலுவாக நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வேற்றிருக்கிறாரு திரு அவருடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் விட்டார் எனவே இனி பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க கும்பராசியில் வேற்றிருக்க கூடிய சனி அது மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக மேசம் சிம்மம் மற்றும் விருச்சகம் ஆகிய இடங்களில் சனி பகவான் அதீதமாக செலுத்துகிறார் சனி பகவானின் பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல தடைகள் விலகி புதிய வேலை வாய்ப்பு புதிய தொழில் என பலவற்றில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள்ல நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஜீவனக்காரகன் கர்மக்காரகன் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக அவருடைய அமைப்பின் காரணமாக நீங்கள் எந்த பணியை உத்தியோகம் தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்தாலும் அதை சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் வெற்றிருக்கின்றனர் இந்த இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த இனி நிழல் கிரகங்களால் நிஜ வாழ்க்கையில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை நிழல் கிரகங்களால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வெற்றிக்குரிய பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பத தெளிவாகவும் கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்களுடைய பங்களிப்பு இனி வரக்கூடிய தருணங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது இது மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக அவருடன் இணைந்து அதீத பலத்துடன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஆட்சி பலம் பெற்று எனவே மே குரு சஞ்சரிக்கிறாரு யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கலைத்துறை அரசியல் துறை ரீதியான பணிகளில் அவரு விதமாக கிடைக்கும் இதுவரை இல்லாத அளவிற்கு புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பும் மக்கள் மத்தியில் செல் வாக்கும் உயர்ந்து கிடைக்கக்கூடிய ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில குரு சுக்கர யோகத்தின் காரணமாக பாதியில் நின்ற பணிகள் தடையை சந்தித்த என அனைத்தையும் சிறப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரன் குருவும் பல வகையில நன்மையை நிறைந்து கொடுக்கிறார் ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக கன்னிராசி ராசி மற்றும் மகர ராசி ஆகிய ராசிகளின் மீது பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்படுத்துகின்றன எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும் நிதி சார்ந்த திருக்கடிகளும் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு அது மட்டுமல்லாது ரிசவராசியில் சூரியனும் வலுவாக வெற்றி இருக்கிறார் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ரிசபராசியில் தான் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் கிரமங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் வெகு வளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் குறைகிறது சூரியனின் அமைப்பு காரணமாக ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது மட்டுமல்லாது வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதனம் இருபத்தி நான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிற முக்கூட்டு கிரகங்கள் இணைவது சுக்கரனுடன் சூரியனுடன் இணைவது புத சுக்கர யோகம் முக்கூட்டு கிரக யோகம் என பல யோகங்களை இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் சிக்கல் இல்லாமல் பயன்படுத்தி அவற்றின் பலனை அனுபவிப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பிரகடலைகள் உறுதிப்படுத்துகின்றன பூமி காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் அதற்கு முன்னதாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் எனவே மங்களக்காரகனுடைய மாறுதலும் பல வகையில் சுப நிகழ்வுகளை சிறப்பாக கைகூட்டி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வருமானம் வரக்கூடிய வகையிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிக்காரகன் காரகனான செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ராசியிலும் இருபத்தி ஏழு வரை ராசியிலும் இருபத்தி ஒன்பது வரை மகர ராசியிலும் முப்பத்தி ஒன்று வரை சனியுடன் இணைந்து கும்பராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன் விருச்சகம் தனுசு மகரம் கும்பம் என பல இடங்கள்ல மாறி கூடிய இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலு பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல பணிகள்ல உள்ள தடைகள் மந்தமான சூழ்நிலைகள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் கிடைக்கிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில் மற்ற விஷயங்களில் எப்படி பெற்ற மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான குரு ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சுக்ரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சுக்ரன் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பாபஸ்தானம் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய சிரமங்கள் தடைகள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிச்சமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு பல கிரக நிலைகள் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் எந்த ஒரு செயலை செய்தாலும் கடகராசிக்காரர்கள் அதன் விளைவை அறிந்து சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு குரு சுக்ரன் புதன் சூரியன் என பல கிரகநிலைகள் வலுவாக விற்றது லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது அதிலும் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சீராகும் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல திட்டங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக கையாளலாம் பல்வேறு வகையான அசுர வளர்ச்சி உண்டு போக்குவரத்து பல்வேறு வகையாக மக்கள் தொடர்பில் உள்ள துறைகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது முப்பத்தி ஒன்றாம் தேதி போல் மிக வலுவாக செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறார் இது பல்வேறு வகையில நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான பலம் வாய்ந்த கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அனைத்து விதமான பணிகளிலும் கட்டக்கூடிய அளவிற்கு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக வலுவாக உண்டு எனவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுங்க பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பல மடங்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய யோகம் இந்த தரணத்தில் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி துவிச்சமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு